வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினந்தோறும் மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய தினசரி பஞ்சாங்க பதிவினை அனைவருக்கும் பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவரும் நமது சேனலில் தினந்தோறும் பதிவிடப்படக்கூடிய பதிவுகள் மற்றும் ஏனைய பதிவுகளையும் அனைத்து பதிவுகளையும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஷேர் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்கள் மற்றும் கமெண்ட் செய்யுங்கள். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் இருபது இரண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் மூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், காலை முதல் நாள் முழுவதுமே சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமி மற்றும் நவமி திதி நாள். இந்த நாட்களில் நாம் அனைவரும் இதையெல்லாம் செய்ய வேண்டும், இதையெல்லாம் செய்யக்கூடாது என்று நம்ம சேனலிலே ஒரு பதிவானது தனியாக பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அந்த பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் தாங்கள் கடைபிடித்து கொண்டு செவ்வாய்க்கிழமை என்று அனைவரும் தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி வைசாக மாதம் வைகாசி மாதம் இருபது ரெண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் மூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரியோதயமானது அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருது. மாசமானது வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது அஷ்டம்யாம் அஷ்டமி திதி ஐம்பது நாழிகை முப்பத்தி மூன்று வினாடி. பின்னிரவு இரண்டு மணி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு நவம்யாம் நவமி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராஜமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன்பிறந்தவர்களோ வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது பௌமவாசரே, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது பூர்வ பல்குனி நட்சத்திரம், பூர நட்சத்திரம் ஐம்பத்தி ஏழு நாழிகை முப்பத்தி நான்கு வினாடி. பின்னிரவு புதன்கிழமை அன்று அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்தரம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது.
இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதும் வைகாசி மாதத்தில் பூர்வ புல்குனி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் பின்னிரவு நான்கு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷமானது ஒன்றுமே இல்லை. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை எட்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பத்து மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பதினோரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பிற்பகல் ப ஒரு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமி மற்றும் நவமி திதி நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. இன்றைய சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி ஐம்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி ஐம்பது நிமிடம் முதல் மாலை நான்கு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி பன்னிரெண்டு நிமிடம் முதல் இரவு பத்து மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் பின்னிரவு புதன்கிழமை அன்று அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து. ததாஸ்துனாக்க அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம். அனைவரும் நமது சேனலிலே தினந்தோறும் பதிவிட பதிவிடப்படக்கூடிய அனைத்து வீடியோ பதிவுகளையும் மற்றும் நமது சேனலிலே ஏற்கனவே பதிவிடப்பட்டிருக்கும் அனைத்து பதிவுகளையும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்கள், கமெண்ட் செய்யுங்கள். எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட பிரமாதமாக நன்னா இருங்கோ.